ஒரு கலெக்டரையே கலங்கடித்த ஒரு மாடு மேய்த்த சிறுவனுடைய ஒரு உண்மை சம்பவம் தான் இது வந்து. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 வருடங்களுக்கு முன்னால் நடந்த ஒரு சம்பவம். அந்த கலெக்டர் வந்து தமிழகத்தை சார்ந்தவர். அவர் பேரை வந்து நான் குறிப்பிட விரும்பலை. அவர் ஒன்றும் இதுவும் கிடையாது, ஒரு கான்ட்ரவர்சியான வீடியோ கிடையாது. உண்மையிலே ஒரு மாடு மேய்க்கிற சிறுவனுக்கு கலெக்டர் அடித்த சல்யூட்னு கூட அதை சொல்லலாம். வந்து என்னையா இது வந்து கலெக்டர் போய் மாடு மேய்ச்ச பையனுக்கு போய் சல்யூட் அடிச்சாரா அப்படின்னு. இதுதான் இந்த வீடியோவுடைய சம்பவம். இதை தொடர்ச்சியாக பாருங்க. தமிழகத்தை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அதிகாரி மத்திய பிரதேசம் இந்தூர் பக்கத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்ட் அவர் வந்து மாவட்ட ஆட்சியராக பொறுப்பேற்கிறார். அங்கே போயிட்டு பொறுப்பேற்றுக்கிட்டு அந்த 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 மாவட்டத்தில் உள்ள சில சில பகுதிகளை வந்து நான் வந்து சுற்றி பார்க்கணும், அந்த நிலைமை எப்படி இருக்குதுன்ட்டு, அங்கே ஊர் எப்படி இருக்குது, அங்கே உள்ள மக்கள் எந்த மாதிரியா இருக்காங்க, அவருடைய குறைகள் என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக சும்மாவும் போய் பார்க்கணும் அப்படின்றதுக்காக அவருடைய மனைவியுடன் அந்த அந்த ஏரியாவை போயிட்டு பார்க்குறாரு. பார்த்தப்போ ஒரு இடத்துல மத்தியான வேலையில் வந்து இந்த பகுதியில் ஒரு நல்ல ஹோட்டல் கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாரு. வந்து அங்கே இருக்கிற அவருக்கு பாதுகாப்புக்கு இருந்த காவல்துறை அதிகாரிகளிடம் மற்ற கிட்ட கேட்குறாரு. கேட்டவுடனே அவங்க என்ன சொல்கிறாங்க, சார் இன்னும் ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி போனோம்னா ஒரு கிராமம் ஒன்று இருக்குது, அந்த கிராமத்தில் ஒரு மாந்தோப்பு இருக்குது, அந்த மாந்தோப்புக்குள்ள ஒரு உணவு விடுதி ஒன்று இருக்குது, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் வந்து சவுத் இந்தியன் ஃபுட்டு கேட்டாலும் தருவாங்க, இல்லை இந்த நார்த்து ஃபுட்டு கேட்டாலும் தருவாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும், ரம்மியமான சூழ்நிலை இருக்கும், ரொம்ப என்ன சொல்கிறாங்க ஹைஜீனிக்காகவும் செய்வாங்க, ரொம்ப இதுவாக இருக்கும். அது குறிப்பாக வந்து எந்தவித வேதியியல் பொருட்களும் சேர்க்காமல் இந்த அம்மியில் அரைச்சது மாதிரியான அந்த மாதிரி வந்து கையாலே செய்யப்பட்ட அந்த மசாலாக்கள்லாம் வச்சு அவங்க வந்து உணவு தயாரிப்பாங்க அப்படின்னு இவருக்கும் ஆர்வமாயிடுச்சு, அவங்க மனைவிக்கும் ஆர்வமாயிடுச்சு. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களை சேர்ந்த உணவுகள்லாம் அங்கே கிடைக்கும் அப்படின்னு சொன்னார். அது ஏற்கனவே கொஞ்சம் தூரம் போனால் ஒரு சுற்றுலாத்தலம் வந்து சரின்னு போயாச்சு. கலெக்டர் வராருன்னா இவர் என்ன சொல்லிட்டாரு, கலெக்டர் வரான்னு அங்கே எதையும் வந்து நீங்கள் அலாட் பண்ணாதீங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணாதீங்க, மற்றவங்க எப்படி சாப்பிட்டுட்டு இருக்காங்களோ அதே போல் நாமளும் போய் சாப்பிடுவோம், எதையும் இது பண்ணாதீங்கன்ட்டார் வந்து. ஏன்னா இவங்க அதுக்கு முன்னாடி வந்து அங்கே இருக்கிற லோக்கல் ஸ்டேஷனுக்கு சொல்லி அவர் தனியாக வந்து ஒரு இருக்க போடுங்க, மற்றவங்களை இது பண்ணுங்க, அதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க. அவங்க மக்கள் சாப்பிட வந்திருக்காங்க, பசிக்காக வந்திருக்காங்க, அவங்களும் வந்து ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நான் கலெக்டர்னா பெரிய கொம்புலாம் ஒன்றும் கிடையாது, நான் வரேன், நான் சாதாரணமாக வரேன், என் மனைவியோடு வரேன், சாப்பிட்றேன், அது என்ன சூழ்நிலைன்னு பார்த்துக்கிறேன், அந்த உணவு இது பண்ணுறேன், நான் கிளம்புறேன், எதுவும் பண்ணாதீங்க அப்படின்ட்டாரு. ஓகே, அந்த அதுவே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு. இவங்க போய் பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஜீப்பு, போலீஸ் வாகனம் போய் நின்று அந்த ஹோட்டலே கொஞ்சம் பதபதிக்குது. உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு மாந்தோப்பு, அந்த மாந்தோப்புக்குள்ள நல்ல ஒரு குடிசை போட்டு ரம்மியமான சூழ்நிலையில் ஒரு கணவனும் மனைவியும் அந்த ஹோட்டல் நடத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே இந்த ஹைவேல பஞ்சாபி தாபா இருக்கு இல்லைங்களா, இந்த கைத்து கட்டெல்லாம் போட்டு, அது மாதிரி கைத்து கட்டில் பெஞ்சு கிஞ்செல்லாம் போட்டு கூட்டம் பார்த்தீங்கன்னா ஜே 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 ஜேன்னு கூட்டம். நீங்கள் சொல்கிற மாதிரி அதை தாண்டி ஏதோ ஒரு சுற்றுலாத்தலம் இருக்கிறதுனால இந்த சுற்றுலா வரவர்கள்லாம் வந்து இந்த உணவு விடுதி தேடி தேடி வந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டோன்னே இந்த போலீஸ் அதிகாரிலாம் இருந்தோன்னே அந்த ஓனர் வந்து ஓடி வராரு. ஓடி வந்தோன்னே அவர் தெரிஞ்சு போச்சு, வந்துக்கிறவர் மாவட்ட ஆட்சியாளர் அப்படின்னு. இது எனக்காக எதுவும் இதெல்லாம் பண்ண வேணாம், ஏதாவது 2 சீட்டு இருந்தால் எனக்கு என் மனைவிக்கும் கொடுங்கன்னா சார் இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துல உட்கார வச்சு அவருக்கான உணவை வந்து பரிமாறுறாரு, ரெடி பண்ணுறாரு. அவர் சொல்கிறதெல்லாம் என்ன கேட்டாலும் ரெடி பண்ணி தராங்க, உங்ககிட்ட எது ஸ்பெஷலாக அதை கொடுங்கன்றாரு. அவர் ஏதோ ஒரு உணவு சொல்கிறாரு, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாந்தோப்பை சுற்றி அவ்வளோ மரங்கள். அப்படி அதாவது என்னன்னா இப்படி ஒரு இயற்கையான இடம் வந்து இந்த இயற்கையான இடத்துக்குள்ள இவ்வளோ அருமையான ஒரு ஹோட்டலை வச்சு நடத்திட்டு இருக்காங்களேன்ட்டு ஆச்சரியமாயிடுது. இந்த சாப்பாடு ரெடி ஆகிறதுக்கு முன்னாடி கலெக்டருடைய மனைவி என்ன பண்றாங்க, அப்படியே போயிட்டு ஒரு சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போயிட்டு இருக்கும்பொழுது ஒரு தோப்புக்குள்ளே போனோடனே ஒரு மாமரத்தில் மட்டும் நூற்றுக்கணக்கான குருவிங்க வந்து கூடு கட்டியிருக்கு. அதாவது வந்து வெறும் அந்த மாமரத்தில் மாங்காயை விட பார்த்தீங்கன்னா கூடு தான் தொங்குது. மற்ற மரத்தெல்லாம் விட்டு ஏடா இங்கே வந்து அவ்வளோ கூடு கட்டியிருக்குது அப்படின்னு இவங்க பயங்கர ஆச்சரியமாவது. ஒரே குருவி கத்துற சத்தம், கிச்சு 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 கிச்சுன்னு சத்தம். ஒரு பையன் வந்து மாடு மேய்க்கிற பையன் வந்து குச்சியோடு உட்காந்துக்கிட்டு ஒரு அழுக்கு உடையோட அப்படியே மாட்டை வந்து அந்த பக்கம் மேய்ச்ச விட்டுன்னு அந்த மரத்தை பார்த்துக்கிறது, அதை விரட்டுறது, அதுக்கிட்ட சைகை பண்ணுறது, அதுக்கிட்ட பேசுறது, எப்படியாவது பண்ணிட்டு இருக்கான். இந்த கலெக்டருடைய மனைவிக்கு வந்து இவன் தான் இந்த மாந்தோப்புக்கெல்லாம் இன்சார்ஜ்ன்ற அளவுக்கு அவன் கண்டுபிடிச்சிட்றாங்க. கண்டுபிடிச்சோன்னே அவங்ககிட்ட போய் பேசினப்போ அவனுக்கு ஹிந்தி தான் தெரியுது, இவங்களுக்கு ஹிந்தி தெரியுது. ஹிந்தியில் பேச ஆரம்பிச்சோன்னே இவங்க யாருன்னு சொல்ல அவன் ஒரு மாதிரி பதில் சொல்லிக்கிட்டு எல்லாத்தையும் இது பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த விடுதலை இந்த இது ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தீங்களான்னு கேட்குறான். ஆமாம் சாப்பிட வந்தாங்கன்னு. மாங்காய் இதெல்லாம் வேணுமான்றான். மாங்காய் எதுவும் வேணாம் தம்பி, எனக்கு வந்து 2 குருவி கூடு இந்த குஞ்சோட கொடுக்க முடியுமான்னொடனே அவன் பதறி போகிறான். இல்லை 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 நீங்கள் கிளம்புங்க, எல்லாம் யார் வந்து அதெல்லாம் கொடுக்க முடியாது, இதெல்லாம் இது பண்ண முடியாது, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. இவங்களுக்கு என்னென்னா அந்த கூடு அவ்வளோ அருமையாக இருக்குது, அந்த குருவி எடுத்து போய் வீட்டில் வளர்க்கலாம் அப்படின்னு. இப்போ வளர்க்கக்கூடாது, இப்போ கிளியெல்லாம் வளர்க்கக்கூடாது, சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வீடுகளில் வந்து குருவியே வந்து அதுவே வீடு கட்டி இது கூடு கட்டியிருக்கும். அது நல்ல அதிர்ஷ்டம் கூட சொல்லுவாங்க. வந்து கூடு கட்டியிருக்கும். அந்த குருவி கூடு கட்டியிருக்கிறதுனால ஒரு நண்பர் வந்து அந்த வீட்டை விற்காமலே இருந்தாருங்க. வந்து எனக்கு தெரிஞ்ச எங்கள் ஊரில் அந்த குருவி கூட்டை யார் கலைப்பாங்க அப்படின்றதுக்காக ரொம்ப நாள் அதுவே குட்டி போட்டு இது பண்ணி அது திரும்ப கூப்பிட்டு வர வரைக்கும் அந்த வீட்டை அப்படியே வச்சிருந்து அதுக்கப்புறம் வித்தார். வந்து வாங்கின பிறகு அந்த மறுபடியும் அந்த குருவி வந்து அந்த இடத்துல கூடு கட்டுச்சு. இது மாதிரி வந்து 2 கூடு தர முடியுமான்னு முடியாதுன்றான். சரி முடியாதுன்னு பணத்துக்கு தான் ஆசைப்படுவான்னு நினச்சி இப்போ உனக்கு வந்து ஒரு 200 ரூபா கொடுக்குறேன், 2 கூடு கொடுன்னு. அதெல்லாம் நீங்கள் வந்து 2000 ரூபா கொடுத்தா கூட நான் அதெல்லாம் இது பண்ண மாட்டேன், இங்கேருந்து கிளம்புங்கன்றான். யாருன்னே தெரியாமல் கிளம்புங்கன்றான். இவங்களுக்கு இந்த கலெக்டர் அம்மா அந்த ஒய்ஃபு கொஞ்சம் கொஞ்சம் இன்சல் ஆகி போச்சு. என்னடா நம்ம கணவர் பார்த்தா இந்த மாவட்டத்துக்கு இந்த டிஸ்ட்ரிக்டே ஒரு ராஜா மாதிரி, இப்போ 2 கூடு கேட்டால் அது கூட ஒரு பணிவான பதிலை சொல்கிற அந்த மாடு மேய்க்கிற பையன் இப்போ கிளம்புங்கன்ற ரேஞ்சுக்கு நம்ம சொல்லி விட்டான். ரைட்டுன்னு வந்து உட்காந்த உடனே சாப்பாடு வந்து ஒரு மாதிரி டல்லாக இருந்த உடனே அவர் கலெக்டர் மனைவி பார்த்து கேட்க ஆரம்பிச்சார், இப்படி எங்கேயோ போனேன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாரு. வந்து கேட்டோடனே இந்த மாதிரி போனேன் நான் ஒரு மாமரத்தில் அவ்வளோ குருவிங்க வந்து கூடு வெறும் கூடாக தான் இருக்குது, மாங்காய் கூட கிடையாது, அவ்வளோ அழகாக இருக்குது, ரெண்டு கூடு குடியா அப்படின்னு ஒரு பையனை கேட்டேன், மாடு மேய்க்கிற பையனை. அவன் வந்து ஒரு மாதிரி தர முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டானோடனே, இல்லை அவனுக்கு தெரிஞ்சிருக்காது கலெக்டரோட மனைவின்னு நெத்திலேயே எழுதி விட்டு இருக்குது, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, சாதாரண விட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே அங்கிருந்த ஒரு போலீஸ் அதிகாரி இதை கேட்டுக்கிட்டு இருந்தாப்புல. இவங்க பேசுறது வந்து அவருக்கு தமிழும் தெரிஞ்ச ஒருத்தர், ஐயா நீங்கள் சொல்லுங்கள், நம்ம ஆளுங்களை விட்டு மரத்தில் இருந்து அந்த கூட்டை ரெண்டு பிச்சுன்னு வந்துடுறேன் அப்படின்னு போது, ஐயோ வேணாம் வேணாங்க, அதெல்லாம் வந்து நம்மளுடைய அதிகாரத்தையும் ஆளுமையும் இங்கே காட்டக்கூடாது, நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி கலெக்டர் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த கூட்டை அந்த மாமரத்தை பார்க்கணும்னு அப்படி பார்க்க வந்த பார்த்தீங்கன்னா அதே பையன்தான். அவன் ஒன்றுமே கண்டுக்கல, அவன் பாட்டு மாட்டை சோனா அதட்டிங்கிறான், அந்த பக்கத்து பண்ணிக்கிறான், மாமரத்தை பார்த்துங்கிறான், வந்தது கலெக்டர் கலெக்டர், அவன் அதை பற்றிலாம் கவலையே படல, யாரா வேணாலும் இருந்துட்டு போங்கன்ற ரேஞ்சில் அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அவன் திரும்ப என்ன பண்ணுறாரு, அவர் போய் பேச்சு கொடுக்குறாரு. பேச்சு கொடுத்துன்னு, தம்பி எங்கள் ஒய்ஃபு தான் கேட்டாங்க ரெண்டு குருவி கூடு, நான் வந்து ஒரு 1000 ரூபாய் கொடுக்குறேன் தருவீங்களான்னு. அவன் மறுபடியும் பார்த்துட்டு 10,000 ரூபாய் கொடுத்தா கூட தர முடியாதுன்றான். சரி நான் மேலே ஏறி அந்த கூட்டை பறிச்சுக்கிட்டா என்ன பண்ணுவேன்னா நான் இங்கே விழுந்து போன்னு கதறுவேன் அப்படின்றான். என்னடா அதுன்னு அந்த இருந்த ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாயிடுது. அவர் போய் ஹிந்தியில் கொஞ்சம் வேகமாக பேச ஆரம்பிச்சு இவர் தடுத்து நிறுத்துறாரு, வேணாம் விடுங்க விடுங்கன்னு. அவன் அதுக்கும் அசரில் அந்த பையன் வந்து அசரில் ஓகே அப்படின்ட்டு பேசி முடிச்சா ஒரு பக்கத்தில் ஒரு ஊரில் நடந்த ஒரு விழாவுக்கு போய் கலந்துக்கிட்டாரு. கலந்த பிறகும் இந்த கலெக்டருடைய மனைவிக்கு என்னன்னா, அவங்க அதை அந்த பையன் சொன்னதெல்லாம் தாண்டி அந்த கூடு அந்த அவ்வளோ பெரிய வீட்டில் ஏதோ ஒரு அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற பெரிய வீடு அவர் கொடுத்துருக்காங்க. அந்த வீட்டு நடுவில் அந்த கூடை வச்சு ஒரு இது நெல் கதிர் இருக்கு இல்லைங்களா, அதை கட்டி வச்சா கூட அருமையா இருக்கும் அப்படின்ட்டு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. வந்து அதுக்குள்ளேயே அவங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. இது வந்து என்ன ஆகி போச்சு, இந்த போலீஸ் ஆபீசருக்கு வந்து ஒரு கட்டத்தில் வந்து என்னடா இது, ஒரு கலெக்டர் வந்து கேட்கிறாரு, அதுவும் வெளிமாநிலத்திலிருந்து வந்து கேட்கிறாரு, இந்த ரெண்டு அவ்வளோ கூடு இருக்குது, ரெண்டு கூடுக்கு வந்து இந்த மாடு மேய்க்கிற பையன் அவ்வளோ திமிரா பேசியிருக்கிறான், அவர் அந்த ஊருக்காரர்ல, எவ்வளோ கொழுப்பு இருக்கும், சரி நம்ம மாநிலத்தை சேர்ந்த ஒரு கலெக்டரா இருந்தா இந்நேரத்துக்கு வந்து மொத்த கூடையும் பிச்சு போட்டிருப்பாரு, அவர் ஏதோ சரி அப்படின்னு நல்ல மனுஷனா இருக்கு கிளம்பி போயிட்டாருன்ட்டு அவருக்கும் கொஞ்சம் கடுப்பாகி போச்சு. நைட்டு உங்க கலெக்டரும் அவங்க மனைவியும் அப்படியே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த கலெக்டர் அந்த பங்களாவில் வந்து பேசிட்டு இருக்கும்போது வெளியே இருந்து ஒரு குரல் ஹிந்தியில கேட்குது வந்து, கலெக்டர் சாப் கலெக்டர் சாப் அப்படின்ட்டு குயம் அந்த செக்யூரிட்டி, அந்த போலீஸ் செக்யூரிட்டி வந்து அவனை வெளியே திரத்துறாப்புல, போடா போடான்னு. ஜன்னல் வழியா பார்த்தா அந்த காலையில பார்த்தா அந்த மாடு மேய்க்கிற பையன் தான் வந்து கத்துறான். அங்கேருந்து என்ன பண்றாரு, ஒரு இன்டர்காம்ல கூப்பிட்டு அந்த செக்யூரிட்டி அவனை ஒன்றும் பண்ணாதீங்க உள்ள அனுப்புங்கன்றார். உள்ள வந்தவொடனே இவர் இறங்கி வந்தவொடனே நேராக வந்து காலில் விழுந்து அவன் வந்து அழறான். அழுதவொடனே என்ன என்ன ஆச்சு அப்படின்றோடனே ஹிந்தியில் அவன் சொல்கிறான் வந்து, காலையில் வந்தீங்க, ரெண்டு கூடு கேட்டீங்க, நான் கொடுக்க முடியாதுன்னு, அம்மாவும் கேட்டாங்க நான் தர முடியாதுன்னு, ஆனால் இன்னைக்கு வந்து போலீஸ் ஆஃபீஸரு, போலீஸ்காரங்க ஒரு 3-4 பேர் ஏறிட்டாங்க மாமரத்து மேலே. ஏறி அதை பறிக்க போயிட்டாங்க, அந்த கூட்டை எடுக்க போயிட்டாங்க. நான் உடனே அழ ஆரம்பிச்சிட்டேன், கத்தனேன், யாருமே இது பண்ணல, அவங்கள மீறி ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. அந்த கூட்டுனால உனக்கு என்னப்பா, உனக்கு என்ன, அது 2 கூடு தானே, அதில் நூற்றுக்கணக்கான கூடு இருக்குது, நீ இன்னும் அதே வந்து இது பண்ண மாதிரி நீ வந்து அந்த மாமரத்துக்கு நீ சொந்தக்காரனான்னு கேட்குறாரு, மாந்தோப்புன்னு தான் கேட்குறாரு. கிடையவே கிடையாதுங்க, நான் வந்து அங்கே இருக்கிற புல்லை மேயறதுக்காக மாட்டை ஓட்டின்னு வரேன், மாடே எனக்கு சொந்தம் கிடையாது, நானே கூலிக்கு தான் மாடு மேய்க்கிறேன் அப்படின்னு. அப்போ என்னன்னு நான் வந்து பல வருஷமாக இங்கே மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், அந்த குருவி கூட்டியை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த கூட்டில் சில சமயம் அந்த குருவி குஞ்சுங்க வந்து தவறி கீழே விழுந்துடும். விழுந்துட்டா அது எங்கேயாவது போய் இந்த மா இலையில போய் மறைஞ்சிக்கும். அப்ப அந்த தாய் குருவி வந்து இரை தேடிட்டு வந்து அந்த பட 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 படன்னு அடிச்சுக்கிற அந்த ரெக்கையை அடிச்சுக்கிறதும், அங்கேயும் இங்கேயும் அலறதும், மறுபடியும் கத்துறதும், அது கீழே விழுந்து அதுவே பிறல்றதும், தன் குஞ்சை காணுன்ற இதுவை நான் கண் கூட பார்த்துருக்குறேங்க நான். அப்புறம் நான் கண்டுபிடிச்சி அதை கொண்டு போய் அந்த கூட்டில் சேர்க்கிற வரைக்கும் என்ன நம்பாம என்னை குத்த கூட வரும். இயல்பா எல்லா மனிதர்களுக்கும் உள்ள ஒரு உணர்வு தானங்க வந்து, எல்லா மனிதர்களுக்கும் உள்ள, மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் தாய்மைன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஒரு குழந்தைய வந்து யாராவது தூக்குனாங்கன்னா சும்மா இருப்பாங்களா? ஒரு இப்போ கூட நம்ம படிக்கிற ஒரு குழந்தை காணாம போச்சுன்னா அந்த காணாம போன குழந்தையோடைய தந்தையை தாண்டி அந்த தாயோடைய கதறல் இருக்குல்ல, எத்தனை வீடியோக்களை பார்த்துருக்கோம். இப்படியாப்பட்ட சூழ்நிலை இருக்குது. நீங்க பாட்டுன்னு அந்த குஞ்சோட வந்து அந்த கூட்டை தூக்கி போயிட்டீங்கன்னா அந்த குருவி, தாய் குருவி வந்து அடிச்சுக்கிறத என்னால் பார்த்துக்க முடியாது சார், எனக்கு அவ்வளோ பெரிய மனசு கிடையாது. ரெண்டாவது தாங்காது, அதுவே வந்து விழுந்து செத்து போயிடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுதுதான் அடடா, நம்ம இவ்வளோ தூரம் படித்து ஐஏஎஸ் ஆகி இவ்வளோ இதுவாகி பிறகு நமக்கு தோணாத ஒரு விஷயம் ஒரு மாடு மேய்க்கிற அந்த பையனுக்கு எவ்வளோ பெரிய உணர்வை இது பண்ணியிருக்குது. நம்ம வந்து வெறும் ஏட்டு சொரக்காதான் அதை படிச்சிருக்கிறோம். அவன் உணர்வுபூர்வமாக அவன் வெறும் மாடை மட்டும் மேய்க்கல, அங்கே இருக்கிற இயற்கை, அங்கே இருக்கிற பறவைகள், அங்கே இருக்கிற விலங்குகள், அதனுடைய அன்பையும் அவன் பார்த்துருக்கிறான் அப்படின்னு அவனுக்கு ஒரு பெரிய சல்யூட் அடிச்சு அங்கிருந்து அவருக்கு வந்து தகவல் கொடுக்குறாரு காவல்துறை அதிகாரிகளுக்கு. கூண்டுக்கிட்டு அந்த குருவி கூண்டுலாம் எடுத்திருந்தீங்கன்னா தயவு செய்து மேலே வைங்கன்னு சொல்றாரு. மேலே வச்ச பிறகு அந்த மாமரத்தை சுத்தி அவருடைய செலவுல வந்து வேலி போட சொல்றாரு. அந்த கூடை பிரிக்காத அளவுக்கு அந்த மாமரத்தையே விலை கொடுத்து வாங்கலாமா அப்படின்னு முதலாளி கிட்ட பேசுறாரு. அவங்க என்ன சொல்றாங்க, சார் இந்த மாங்காய் காய்ச்சா கூட நாங்கள் பறிக்க மாட்டோம் அந்த கூட்டுக்காக, அதுவா வந்து மாம்பழமாகி கீழே விழுந்தாதான் உண்டு, நாங்கள் தொடவே மாட்டோம் சார் அப்படின்னு சொன்னோடனே அந்த பையன் கிட்டத்தட்ட அந்த மாடு மேய்க்கிற சிறுவன் நம்ம ஒதுக்குனவர் தான் அவர் கண்ணுக்கு பெரிய புத்தரா தெரிஞ்சாரு. இது மத்திய பிரதேசத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் இது. நன்றி.